Thirutanigai channel பார்க்குற அன்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு இருபத்தி ரெண்டுமா புரட்டாசி கிருத்திகைமா. அதனால் நாளைக்கு தவறாமல் நாளைக்கு கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போயிடுங்க. அந்த நம்ம என்ன வீட்டில் பண்ணணுன்னா, நாளை நமக்கு வந்து சூரியன் வந்து கன்னிராசியில் பயணிக்கிறார். கன்னிராசியில் பயணிக்கிற விஷ்ணுனுடைய அம்சம் இல்லையா? அதனால தான் புரட்டாசி மாதம் நம்ம கும்பிட்றோம். முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும் பெருமாள் இல்லைங்களா? அவருடைய தாய் மாமன் தானே. அதனால் இவருக்கு கிருத்திகை வர்றது இல்லைங்களா? இந்த புரட்டாசியில் புதன் வந்து நட்சத்திர புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும்போது புத்தி கூர்மை, புரியுதுங்களா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கிருத்திகையை தவற விடாத நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீட்டில் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வந்து நான் ஒரு இது சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். நம்ம கஷ்டங்க எல்லாமே நீங்கும். நீங்கள் வந்து குழந்தை இல்லையா, குழந்தைக்கு கடன் பிரச்சனையா, கடன் நெருக்கி இருக்குது, அந்த பிரச்சனையிலேருந்து நான் எப்படி வெளியே வரப்போகிறேன் நினைக்கிறீங்களா? இன்றைக்கி செய்யுங்க அந்த இதுவை. அது இல்லாத இன்னும் ஒரு என்னென்னா, கந்த சஷ்டி கவசம் நூற்றி எட்டு முறை சொல்கிற பலன் வந்து உங்களுக்கு இந்த ஒரு மந்திரத்தில் கிடைக்கும், சரிங்களா? அந்த ஒரு மந்திரத்தையும் நான் சொல்கிறேன். இதில் இது என்ன பண்ணுறீங்க நீங்கள், வெத்தலை ஆறு வெத்தலை எடுத்துக்கோங்க. அந்த ஆறு வெத்தலையே மஞ்சள் குங்குமம் வச்சு ஆறு அகல் விளக்கு பூஜை ரூமில் வச்சு விளக்கு ஏற்றுங்க. வெத்தலை தீபம் போட்டு உங்களுடைய கோரிக்கையை அதில் வைங்க. குழந்தை இல்லையா, அதுக்காக நீங்கள் வேண்டிக்கங்க. இல்லை புத் திருமணம் தடையா, அதுக்கு வேண்டிக்கங்க. இது எல்லாத்துக்குமே வேண்டிக்கங்க. இன்னும் ஒன்று என்னென்னா, இந்த வேல்மாறன் வந்து நான் இப்போதாம்மா படிக்க ஆரம்பிக்க போகிறேன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப உகந்த நாள். கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி நாளில் தான் நம்ம இந்த விஷயத்துக்கெல்லாம் ஆரம்பிக்கணும். செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாளில் நம்ம ஆரம்பித்தோம்னா அது வந்து தங்கள் தடையின்றி நமக்கு வந்து போகும். இல்லைன்னா நம்ம வந்து அதை முடிக்கவே முடியாது. அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம முடிக்கவே முடியாது. அதனால் இந்த மாதிரி விரதம் இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம கிருத்திகைக்கு, சஷ்டிக்கு அந்த மாதிரி நாளில் தான் நம்ம செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாளில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி வந்து வேல்மாறன் படிக்கணும். கந்த சஷ்டி வ விரதம் இருக்க போகிறேன், அது நாற்பத்தெட்டு நாள் நான் இருக்க போகிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நாளை வந்து தொடங்குங்க.
சரிங்களா? அது இந்த நூற்றி எட்டு முறை சொல்லணும்னு சொன்ன பார்த்தீங்களா? இந்த ஆறு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பூஜை ரூமில் ஸ்டார் மாதிரி அந்த விளக்க ரவுண்டாக அந்த ஸ்டார் மாதிரியே அந்த ஆறு இலையை வச்சுட்டு அதில் அந்த விளக்க வந்து அந்த வைக்கும்போது உங்களுக்கே தெரியும், அந்த ஸ்டார் மாதிரி வச்சுடுங்க. ஆறு விளக்க வச்சுட்டு உள்ளே வந்து ஓம் மாதிரி போட்டு விளக்கை ஆறு விளக்கு ஏற்றுங்க. ஏற்றி உங்கள் வேண்டுதலை வைங்க. இந்த கந்த சஷ்டி நூறு முறை சொல்கிற பலன் சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் ஒரே ஒரு மந்திரம்தான், ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கம்மா. உங்களுக்கு நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நிறைவேறிடுமா. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி, புரியுதுங்களா? அதுவும் நாளைக்கு இதை நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு அதிவேக சக்தி. நீங்கள் நீங்கள் கேட்டது கிடைக்கும். பணம் வரணுமா, இல்லை வேலை கிடைக்கணுமா, இல்லை திருமணம் நடக்கணுமா, இல்லை குழந்த பாக்கியம் வேணுமா, வீடு கட்டணுமா, கடன் அடையணுமா, எதுவாக இருந்தாலும் உங்கள் கோரிக்கையை இந்த வெத்தலை தீபத்தில் வச்சு நீங்கள் நூற்றி எட்டு முறை ஓம் சரவண பவ எப்படி சொல்லணும்? ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ. இந்த மாதிரி பொறுமையாக அழுத்த திருத்தத்தோட, அந்த பொறுமை தாம்மா வேணும். அந்த அந்த மந்திரத்தை சொல்லும்போது பொறுமையாக சொல்லணும், அவசர அவசரமாக படிக்கக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி ஓம் சரவண பவன் சொல்லி நூற்றி எட்டு முறை படித்து முடிச்சுட்டு தீபாராதனை ஏதாவது பிரசாதம் வச்சு தீபாராதனை காட்டுங்க. நாளைக்கு கிருத்திகை இலை போட்டு படைப்பாங்க வீட்டில், அந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சு நீங்கள் பலனடையுமாறு கேட்டுக்கிறம்மா. இது நிச்சயம் உங்களுக்கு கை கொடுக்கும்மா. உடல் நலம் சரியில்லாதவங்களாக இருந்தால் இருந்தாலும் இது பலன் அளிக்கும், சரிங்களா? இதை நீங்கள் தவறவே விடாதீங்க. பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கம்மா. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். தேங்க்யூம்மா.